நயன்தாரா கிட்ட எப்படி இந்த இருநூறு கோடி வந்துச்சு? நந்தமூரி ராஜ்யத்துக்கு ராணியா மாறி இருக்காங்க நயன்தாரா. நயன்தாராக்கு நாற்பத்தி ஒரு வயசாகுது. ரீசெண்டா கூட அவங்களோட பர்த்டேவை ரொம்ப சூப்பராகவே கொண்டாடி இருந்தாங்க. விக்னேஷ் சிவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டதுல இருந்தே நயன்தாராவோட வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. நயன்தாரா கிட்டத்தட்ட இருபது வருஷங்களுக்கு மேல தமிழ் சினிமாவுல கொடிகட்டி பறக்குறாங்க அப்படின்னு சொல்லலாம். லேடி சூப்பர் ஸ்டாரோட மார்க்கெட் காலி ஆயிடுச்சுன்னு எவ்வளவுதான் உசுப்பேத்தி விட்டாலும் அவங்களோட சம்பளத்துல மட்டும் எந்த குறையும் கிடையாது. நயன்தாராக்கு இனிமே மார்க்கெட்டே கிடையாதுன்னு சொல்லிட்டு இருந்த இந்த சமயத்துல கூட அவங்க மூக்குத்தி அம்மன் டூ படத்துக்காக பதினஞ்சு கோடி வரைக்கும் சம்பளமா வாங்கியிருந்தாங்க. நயன்தாராக்கு கிட்டத்தட்ட இருநூறு கோடி அளவுல சொத்து மதிப்பு இருக்கு. இது எல்லாமே சினிமால இருந்து சம்பாதிச்சது அப்படின்னு நினைக்கிறீங்க? கண்டிப்பா கிடையாது. அவங்க சினிமாவுல எந்த அளவுக்கு சம்பாதிக்கிறாங்களோ அதே அளவுக்கு பிசினஸ் மூலமாவும் பல கோடிகளை சம்பாதிக்கிறாங்க. இந்த வீடியோ மூலமா நயன்தாரா ஒரு நடிகை மட்டும் கிடையாது, அவங்க மிகப்பெரிய பிசினஸ் உமன் அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்க போறீங்க. நயன்தாரா எந்த அளவுக்கு பிசினஸ் உமன் அப்படின்றத அவங்களோட கல்யாணத்தை வச்சே நம்மளால புரிஞ்சுக்க முடியும். பியாண்ட் the fairy tail அப்படின்னு அவங்களோட கல்யாணத்தை ஒரு டாக்குமெண்ட்ரியா மாத்தி அதை நெட்ஃபிளிக்ஸ்ல வித்து இருபத்தஞ்சு கோடி சம்பாதிச்சாங்கல்ல, இதெல்லாம் அவ்வளவு சீக்கிரம் யாருக்குமே கிடைக்காது. நயன்தாராவோட கல்யாணத்தையே அவங்க ஒரு பிசினஸா மாத்துனாங்க. அது மட்டும் இல்ல, அதுக்கப்புறமா தன்னோட கணவர் விக்னேஷ் சிவன் மற்றும் டெய்ஸி மோர்கன் ரெண்டு பேர் கூடயும் சேர்ந்து நயன் ஸ்கின் அப்படின்ற ஒரு ஸ்கின் கேர் பிராண்டையும் ஆரம்பிச்சாங்க நயன்தாரா. நயன்தாராவோட நயன் ஸ்கின் அப்படின்ற இந்த பிராண்ட் எந்த அளவுக்கு மார்க்கெட்டை பிடிச்சிச்சு அப்படின்னா, சரும பராமரிப்புல நீங்க மிகப்பெரிய ஆர்வத்தோட இருக்கீங்க அப்படின்னா உயர்தரமான ரொம்பவும் குறைந்த விலையில ஒரு பிராண்ட் வேணும்னா நயன் ஸ்கின் தான் பெஸ்ட் சாய்ஸ் அப்படின்னு நயன்தாரா கிட்டத்தட்ட இருபது கோடி செலவு பண்ணி இந்த பிராண்டை டாப்ல கொண்டு வந்தாங்க. சரி, இதோட நிப்பாட்டிட்டாங்களா அப்படின்னா சத்தியமா கிடையாது. நயன்தாராவும் ஃபேமஸா இருக்கக்கூடிய மகளிர் மருத்துவர் டாக்டர் கோமதியும் சேர்ந்துக்கிட்டு ஃபெமி நயன் அப்படின்ற பிராண்டை ஆரம்பிச்சாங்க. பெண்களோட சுகாதாரத்துக்காக உருவாக்கப்பட்ட பிராண்டு தான் இது. அட அது மட்டும் இல்லைங்க, தி லிப் பாம் அப்படின்ற ஒரு கம்பெனியும் ஆரம்பிச்சாங்க நயன்தாரா. நயன்தாரா இது மட்டும் இல்ல, அவங்க கூடவே ஃபுட் இண்டஸ்ட்ரியிலையும் கால் வச்சிருக்காங்க. தி டிவைன் ஃபுட்ஸ், சாய்வாலே இந்த மாதிரி மிகப்பெரிய பிராண்ட்ஸ்லாம் அவங்க பல கோடிகளை இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது எல்லாத்தையும் விட நல்ல லாபம் தருது அப்படின்னா ஐக்கிய அரபு எமிரேட்ஸ்ல எண்ணெய் தொழில கிட்டத்தட்ட நூறு கோடியை முதலீடு பண்ணியிருக்காங்க நயன்தாரா. இது யாருக்குமே தெரியாத ஒரு ரகசியமா பார்க்கப்படுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நயன்தாரா மற்றும் விக்னேஷ் சிவன் சேர்ந்து ரவுடி பிக்சர்ஸ் அப்படின்ற ஒரு தயாரிப்பு நிறுவனத்தையும் ஆரம்பிச்சாங்க. இப்போ உங்களுக்கு புரியுதா மற்ற நடிகைகளை விட நயன்தாராவோட சொத்து மதிப்பு எப்படி இருநூறு கோடியா மாறிச்சுன்னு? அவங்க நடிச்சு மட்டும் சம்பாதிக்கல, இந்த பிசினஸ் மூலமாவே பல கோடிகளை பார்த்துட்டு இருக்காங்க. நயன்தாரா கிட்ட நிறைய ஆடம்பரமான கார்கள் இருக்கு. B M W five series, Mercedes three fifty D, Ford, B M W seven series, Innova Crysta அப்படின்னு நிறைய சொகுசு கார்களையும் வச்சிருக்காங்க. அட இது எல்லாத்தையும் ஓரங்கட்டுக்குங்க. கிட்டத்தட்ட ஐம்பது கோடி மதிப்புள்ள ஒரு தனியார் பிரைவேட் ஜெட்டே சொந்தமா வச்சிருக்காங்க நயன்தாரா. வேற எந்த ஒரு தமிழ் நடிகை கிட்டையும் சொந்தமா பிரைவேட் ஜெட்லாம் கிடையாது. நயன்தாரா ஒரு சின்ன பொண்ணா கேரளால இருந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து இன்னைக்கு சொந்தமா பிரைவேட் ஜெட் வாங்குற அளவுக்கு மிகப்பெரிய இடத்தை பிடிச்சிருக்காங்க. சென்னையில இவங்களுக்கு நூறு கோடி மதிப்புள்ள ஒரு ஆடம்பர வீடும், ஹைதராபாத்ல பஞ்சாரா ஹில்ஸ்ல கிட்டத்தட்ட முப்பது கோடி மதிப்புள்ள ரெண்டு அடுக்குமாடி வீடும் சொந்தமா வச்சிருக்காங்க.
நயன்தாரா கல்யாணமான கையோட வாடகை தாய் மூலமா ரெண்டு ஆண் குழந்தைகளை பெத்தெடுத்தாங்க. அப்போ அது மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தினது உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறமா அதிகாரிகள் விசாரணை பண்ணிக்கிட்டு எந்த ஒரு விதிமீறலும் இல்லை அப்படின்னு விட்டுட்டாங்க. ரெண்டு மகன்களையும் கண்ணும் கருத்துமா இப்போ வரைக்கும் பார்த்துட்டு இருக்காங்க நயன்தாரா. கல்யாணமாகி பிஸியா இருக்கிறதுனால கண்டிப்பா நடிப்புல இருந்து விலகிடுவாங்க அப்படின்னு தான் எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா நயன்தாரா எனக்கு எண்டே கிடையாதுடா அப்படின்னு தொடர்ந்து தமிழ்ல மட்டும் இல்ல, ஹிந்தி, தெலுங்கு அப்படின்னு நிறைய இண்டஸ்ட்ரியில கலக்கிட்டு இருக்காங்க. நயன்தாரா இப்போ சிரஞ்சீவி கூட ஒரு படத்துலையும், பாலையா கூட ஒரு படத்துலையும், நம்ம தமிழ்ல மூக்குத்தியம்மன் டூ படத்துலையும் பயங்கர பிஸியா நடிச்சிட்டு இருக்காங்க. இன்னும் நயன்தாராவோட கையில நிறைய பெரிய பெரிய ப்ராஜெக்ட்ஸ்லாம் இருக்கு. இன்னும் ரெண்டு வருஷத்துல அவங்களோட மார்க்கெட் கண்டிப்பா அடுத்த லெவலுக்கு போக போகுது.